திருநீர் வைக்கும் பொழுது கட்டை விரலில் மட்டும் பூசிடாதீங்க மக்களே, ஒவ்வொரு விரலிலும் ஆன்மீகம் என்ன சொல்லுது பாருங்க. திருநீர் என்பது ஒரு ஆன்மீக அடையாளம் மட்டுமல்ல, அது நம் உடல் மனதுக்கும் பல நன்மைகளை தரக்கூடிய சக்தி வாய்ந்த ஒன்று. பெரும்பாலானோர் இதை நெற்றி, மார்பு மற்றும் விலா எலும்புகளில் பூசுவதை கடைபிடிக்கிறார்கள். ஆனால் அந்த திருநீரை எந்த விரலால் பூச வேண்டும் என்ற விஷயத்தில் பெரும்பாலானோர் கவனம் செலுத்துவதில்லை. ஆனால் அதிலும் ஒரு அறிவியல் ரகசியம், ஆன்மீக மரபு இரண்டும் இருக்கிறது. திருநீரை சுழிவிரல் மற்றும் நடுவிரல் கொண்டு எடுத்து தோளிலும் நெற்றியிலும் மார்பிலும் பூச வேண்டும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த இரு விரல்களும் நமது மெய்யறிவை குறிக்கின்றன. குறிப்பாக நெற்றியில் இருக்கும் இடம் அஞ்சா சக்கரம் எனப்படும் மூன்றாவது கண். இதை தூண்டும் இடமாக கருதப்படுகிறது. இந்த பகுதிக்கு இந்த இரண்டு விரல்கள் மூலம் திருநீறு பூசுவது மனச்சாந்தி, ஞானம் மற்றும் நரம்பியல் அமைதி ஆகியவற்றை ஏற்படுத்தும். திருநீற்றில் பெரும்பாலும் வசம்பு கலப்பது வழக்கம். இது உடலின் வெப்பத்தை சீராக்கும் தன்மையுடையது. கோடை காலத்தில் அதிக உடல் சூட்டையும் உளவியல் பரபரப்பையும் குறைக்கும் திறன் கொண்டது. அதனால் திருநீறு வெறும் ஆன்மீக சின்னம் மட்டுமல்ல, உடல் நலத்திற்கும் பாதுகாப்பாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. தோள்களில், மார்பில் மற்றும் நெற்றியில் திருநீறு பூசும் இடங்கள் நமது உயிரின் மூன்று முக்கியமான புள்ளிகளை குறிக்கின்றன. செயல், சிந்தனை, உணர்வு. இதனால் தான் அந்த மூன்று இடங்களிலும் திருநீறு பூசும் பழக்கம் ஏற்பட்டது. அந்த செயலில் எந்த விரலால் பூசுகிறோம் என்பதிலும் அந்த உணர்வுகள் பிரதிபலிக்கின்றன. சிறுவிரல் மற்றும் நாமே அதிகமாக பயன்படுத்தும் கட்டை விரல் ஆகியவை திருநீறு பூச ஏற்றதல்ல. சிறுவிரல் கழிவுகளை குறிக்கிறது என்பதாலும் கட்டை விரல் காசு கருமத்துடன் தொடர்புடையதாக இருப்பதாலும் இது தவிர்க்கப்படுகிறது. சுழி மற்றும் நடுவிரலால் பூசுவதுதான் புனிதமானதாகவும் சிறந்ததாகவும் கருதப்படுகிறது. இந்த பழக்கங்கள் எல்லாம் நம்முடைய பாட்டிகள், தாத்தாக்கள், முன்னோர்கள் ஒவ்வொன்றாக சொல்லிக் கொடுத்த பாரம்பரியங்கள். இவை வெறும் பழக்கம் அல்ல, ஒவ்வொன்றும் அறிவியல் நுணுக்கத்துடன் கூடியது. அதனால் தான் பழமொழிக்கு பொருள் இருக்கு என்பார்கள் போல திருநீறு எந்த விரலில் வைக்கணும் என்ற பழக்கத்திற்கும் ஆழமான காரணங்கள் இருக்கின்றன. இது போன்ற சின்ன விஷயங்களை நாம் அறிந்து கொண்டால் ஆன்மீகத்தை பற்றிய புரிதலும் நம் நம்பிக்கையும் இன்னும் வலிமையாகும். திருநீறு என்பது நம் சிந்தனையையும் செயலையும் தூண்டக்கூடிய புனித தன்மை கொண்டது. அதனால் தான் எந்த காரியத்தை செய்தாலும் முதலில் திருநீறு பூசி தொடங்குவது வழக்கமாயிற்று.